ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களால் போலீஸ் ஆக முடியும் அப்படின்னா நம்ப முடியுதா? ஆனால் நிச்சயம் உங்களால் போலீஸ் ஆக முடியும். நமது எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கும் காவலர் நூறு மாதிரி தேர்வு புத்தகம் அதற்கு சான்று. காவலர் நூறு மாதிரி தேர்வு புத்தகத்தில் ஒவ்வொரு தேர்விலும் எழுபது வினாக்கள். பார்ட் ஏவில் நாற்பத்தி ஐந்து வினாக்கள், பார்ட் பியில் இருபத்தி ஐந்து வினாக்கள் இருக்கும். பார்ட் ஏவில் இடம்பெற்றுள்ள டாபிக்ஸ் என்னென்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் வரலாறு, பொருளாதாரம், அரசியலமைப்பு, புவியியல் ஆகிய பகுதியிலிருந்து நாற்பத்தி ஐந்து வினாக்கள். பார்ட் பியில் கணிதம் மற்றும் உளவியலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்கள். அப்போ ஒவ்வொரு தேர்விலும் எழுபது வினாக்கள் இருக்கும். மொத்தம் ஏழாயிரம் வினாக்கள், அதாவது நூறு தேர்வுகள் அப்படிங்கிறதுனால ஏழாயிரம் வினாக்கள் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த நூறு தேர்வுகளில் இருக்கக்கூடிய வினாக்கள் அசல் தேர்வில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்களோ, அதாவது கூற்று, காரணம், பொறுத்துக, சரியானதை தேர்ந்தெடுக்கவும், இது போன்ற வினாக்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த புத்தகத்தில் உள்ள அனைத்து வினாக்களும் கடந்த பத்து ஆண்டுகளில் காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை முழுமையாக ஆராய்ந்து வினாக்கள் வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். ஆகையால் ஒரிஜினல் எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தேர்வு முடிஞ்ச உடனே அதற்கான ஆன்சர் வந்து புத்தகத்தோடைய கடைசி பக்கத்தில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தேர்வுக்குமே ஆன்சர் வந்து க்ளீனாக கொடுத்துருக்கோம். ஸோ ஆகையால் நூறு தேர்வுக்குமே கிளியரான ஆன்சர் வந்து கடைசி பக்கத்தில் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். காவலர் நூறு மாதிரி தேர்வு புத்தகத்தை வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ ஒரு சின்ன டவுட் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வுக்கு என்ன சார் செய்கிறது, அதுக்கு நீங்கள் புக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு டெலிகிராம் குரூப் க்ரியேட் பண்ணி புக்கு வாங்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் அதில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுக்கு ஐம்பது தேர்வுகள், அந்த ஐம்பது தேர்வு பயிற்சி செஞ்சால் போதும், எலிஜிபிள் டெஸ்ட்டு க்ளீனாக அடிச்சிடலாம் அப்படிங்கிற வகையில் ஐம்பது தேர்வுகள், ஒவ்வொரு தேர்வுலையும் உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் கொடுக்க முடியுமோ அதை எல்லாமே நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு unit wise test, test batch அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறேன். ஆக மொத்தம் ஒரு புக்கு வாங்குறீங்க, உங்களுக்கு மூணு பெனிஃபிட் கிடைக்க போகுது. என்னென்னா நூறு டெஸ்ட் உள்ள புத்தகம் உங்கள் கையில் வந்துடும். அதை பயிற்சி செஞ்சாவே போலீஸ் ஆயிட முடியும். அது மேலேயே உங்களுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் குறைவான நம்பிக்கை இருந்ததுன்னா அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு எக்ஸாம் வரைக்குமே கைடன்ஸ் பண்ணுறதுக்காக டெலிகிராம் சேனல் க்ரியேட் பண்ணி அதில் மெம்பர்ஸாக உங்களை ஆட் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வுக்கான கொஷின்ஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் யூனிட் டெஸ்ட் ஐம்பது வந்துடும். ஆக மொத்தம் இரநூறு தேர்வுகள். இவை அனைத்தும் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் நாங்கள் கொடுக்குறோம். தமிழகத்தில் வரலாற்று சாதனை நம்ம எஸ்எஸ் பப்ளிகேஷன் பண்ணியிருக்கு. இதை ஒவ்வொரு மாணவர்களும் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் வருங்கால போலீஸ் ஆஃபீஸராக ஆக முடியும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த புத்தகத்தை வாங்க விரும்பும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரிலேயே நீங்கள் புக்கை ரிசீவ் பண்ணிக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸை எங்களுக்கு நீங்கள் கன்வே பண்ணணும். ஸோ எப்படி சார் உங்களை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா அதற்கான வாட்ஸ்அப் எண் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine six two nine three seven five seven three six. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய நேம், அப்பா நேம், ஸ்ட்ரீட், எந்த தாலுக், என்ன டிஸ்ட்ரிக்ட், என்ன பின்கோட், ஒரு கோர்வையாக நீங்கள் அட்ரஸை க்ளீனாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதிகபட்சம் மூணு நாளில் புக்கு உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி. அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த புத்தகத்தை வேறு யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, எஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆர்ஆர்பி ரயில்வேக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள், டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இந்த புத்தகத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எடிசன் தமிழகத்திலேயே முதல் முறையாக நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. All the best, good luck.